அன்பார்ந்த Aranga Sekhar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் இப்ப குரு பெயர்ச்சி வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி பற்றிய சில தகவல்கள், அதனுடைய பலன்கள் பற்றி. அப்ப தமிழ் புத்தாண்டு வருடம் சென்றது. இந்த தமிழ் புத்தாண்டுல எல்லாரும் பஞ்சாங்கம் வாங்கியிருப்பீங்க. அந்த பஞ்சாங்கம்னா என்ன என்பதை பற்றி ஒரு சிறு குறிப்பு, விளக்கம், அவ்வளவுதான். அப்புறம் இப்போ பொதுவாக பார்த்தா பிளட் ப்ரெஷர், அந்த இது இரத்த அழுத்த நோய், அது வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் இருக்கு. அதை குணமாக்குறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் இந்த குரு பயிற்சி பலன்ல அதையும் சேர்த்து சொல்றேன். அடுத்தது இறுதியாக சிவாஜி கணேசன் நடித்த வெற்றி படங்கள் பற்றி சில விளக்கங்கள். அடுத்து இப்ப தமிழ் புத்தாண்டு சித்திரையில் நாம் புதிதாக பஞ்சாங்கம் வாங்கி பூஜையில் வைத்திருக்கோம். நிறைய பேர் வந்து பாம்பு பஞ்சாங்கம் வாங்குவாங்க, சில பேர் திருக்கணித பஞ்சாங்கம் வாங்குவாங்க, வாக்கிய பஞ்சாங்கம், இப்படி பல வகையான பஞ்சாங்கங்கள் இருக்கிறது. நம்ம அந்த பஞ்சாங்கத்தை அந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வாங்கி வைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பஞ்சாங்கத்தை, அந்த பஞ்சாங்க கணிதத்தை முதன் முதலில் எழுதி வெளியிட்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் ஆரியப்பட்டர் மற்றும் வராகமிகிரர். அந்த பஞ்சாங்கத்தை முதல்ல எழுதி வெளியிட்ட, அந்த பஞ்சாங்க கணிதத்தை முதலில் எழுதி வெளியிட்டவர்கள் இவங்க ரெண்டு பேர் தான், ஆரியப்பட்டர் மற்றும் வராகமிகிரர். இந்த பஞ்சாங்கத்துல அப்படி என்ன இருக்குன்னா, அதை பத்தி ஒரு சிறு குறிப்பு மட்டும் தரேன். அப்புறம் பஞ்சாங்கங்கள் பற்றி சிறப்புகள் பற்றி வர வர வீடியோக்கள்ல உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் சொல்கிறேன். பஞ்சாங்கத்துல வந்து வாரம், அதாவது கிழமைகள், ஒவ்வொரு கிழமை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அப்படி அந்த கிழமைகள். அடுத்தது திதி. திதினா மொத்தம் முப்பது திதி, பதினஞ்சு பிளஸ் பதினஞ்சு அந்த திதிகள். நட்சத்திரம் இருபத்தி ஏழு, யோகம் இருபத்தி ஏழு, கரணம் பதினொன்னு என்ற ஐந்து விதமான அங்கங்களின் கணிதம்தான் பஞ்சாங்கம். பஞ்ச பிளஸ் அங்கம் பஞ்சாங்கம். இதுதான் பஞ்சாங்கத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை ஒவ்வொரு வருடம் நம்ம தமிழ் புத்தாண்டுன்னு வாங்கி வச்சு கும்பிடுறோமே, அதனுடைய என்ன அதனுடைய அர்த்தம் அப்படிங்கிறதுக்காக, அது எதுக்காக அப்படிங்கிறதுக்காக இப்ப இந்த விளக்கம். இது பஞ்சாங்கத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அது பின்னாடி பார்ப்போம். அடுத்தது இப்ப மெயினா இப்ப நம்மளுக்கு வந்து சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, சித்திரை பதினெட்டாம் தேதி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து சுக்கிரனுடைய ராசியான ரிஷபத்தில் பிரவேசம் செய்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வராரு. ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன்.
இப்ப இதுல என்னன்னா, குரு பார்க்கில் கோடி தோஷம் நீங்கும் என்பார்கள். அதாவது குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படின்னு சொல்ற மாதிரி குரு பார்க்கில் கோடி தோஷம் நீங்கும் என்பார்கள். அதிலிருந்து நம்ம குரு பகவானுடைய அந்த பார்வையின் சக்தியின், அந்த பார்வையின் உயர்வினை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்கலாம். அதற்கு முன் அந்த குரு அந்த ஜாதகத்தில் வந்து அவர் நின்ற இடத்தை, அவர் ஜாதக கட்டத்துல குரு ஒரு கட்டத்துல இருக்காருன்னா அந்த இடத்தை விட அவர் பார்க்கும் இடம்தான் பலம் வாய்ந்தது என்பார்கள். பார்வை தான் அந்த பார்வை. அவருடைய பார்வை வந்து எங்க அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூன்று இடங்களில் அவருடைய பார்வைகள் இருக்கும். அந்த இடங்கள் தான் உங்க குரு பார் பார்க்கிற அந்த அஞ்சு ஏழு ஒன்பது என்ற இடங்கள் தான் அது பலம் வாய்ந்ததாக. அவர் இருக்கிற இடத்தை விட அந்த மூன்று இடங்கள் தான் பலம் வாய்ந்தது என்கிறார்கள். இப்போது பொதுவா பார்த்தா ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது, ரத்த அழுத்தத்துக்கும் குரு பகவானுக்கு என்ன சம்மந்தம் கேட்கலாம், அது வாங்க, அது சொல்ல சொல்ல நீங்க கேட்டுட்டே வாங்க. அதாவது ரத்த அழுத்தம் இல்லாமல் இருந்தால் அவர் உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டசாலி. அதாவது பேசும்போது ரெண்டு பெரியவங்க பேசிக்கும் போது உங்களுக்கு BP எவ்வளவு, சுகர் எவ்வளவு அப்படின்னு தான் கேட்பாங்க பெரும்பாலும். அப்படி ஆயிடுச்சு இப்ப இருக்க நிலைமை. அந்த மாதிரி BP இல்லாத இருக்கிறவங்க தான் ஒரு அதிர்ஷ்டசாலி. அதாவது அந்த BP வந்துடுச்சுன்னு வச்சுங்க, அது டேப்லெட் தான், வேற வழி இல்லை. காலம் முழுக்கும் மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அப்படி BP இல்லைன்னா ஒரு அந்த மாத்திரை பக்கமே தலை வச்சு படுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இப்ப அப்படியா இருக்கு. பெரும்பாலான மக்கள் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றனர். ஆனா நிலைமை அப்படி ஆயிடுச்சு. ஒரே டென்ஷன், பரபரப்பு, அமைதிங்கிறது இல்லாம போயிடுச்சு. தும்பை விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இளமையிலிருந்தே நம்முடைய பழக்க வழக்கங்கள் மட்டுமல்ல, குறிப்பாக உணவு பழக்கம், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தியானம், யோகா பயிற்சி இவைகளை முறையாக செய்து வந்திருந்தால் வயதான காலத்தில் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது. ஆனா இப்ப அதை பத்தி கவலைப்பட்டேன்னா பண்றது இல்லை, வந்துடுச்சு, அதை விடுங்க, BP வந்துடுச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னா, மேற்பட்ட பயிற்சிகளை, நான் சொன்ன பயிற்சிகளை, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, தியானம், யோகா, இந்த பயிற்சிகளை செய்து கொண்டு மருத்துவருடைய ஆலோசனையை பெற்று அவர் சொல்கிற அந்த அறிவுரைப்படி மாத்திரைகளை சாப்பிட வேண்டும். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு வர வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட். எல்லாவற்றையும் விட என்னதான் மாத்திரை சாப்பிட்டாலும் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகா, தியானம் எல்லாம் பண்ணா கூட அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதால் குரு பகவானுடைய அருளை நாம் பெற வேண்டும். இப்பதான் குரு குரு பயிற்சி வருது. அதனால நம்ம குரு பகவானுடைய அருளை பெறுவதற்காக மஞ்சள் துணி அவருக்கு குரு பகவானுக்கு அணிவித்து கொண்டக்கடலையை வைத்து பூஜை செய்து மஞ்சள் பூ கொண்டு அவரை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இது ஒரு பரிகாரமா சொல்றாங்க. அப்ப அது மட்டும் இல்ல, அப்ப என்ன செய்யணும், கோ ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே நமக அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு தடவை கூறி குரு பகவானை ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அதாவது நவக்கிரக நவக்கிரகங்கள் இருக்கும், ஒவ்வொரு கோயிலும் இருக்கும். அந்த கோயில்ல குரு பகவானும் இருப்பாரு. நம்ம இந்த இதெல்லாம் செஞ்சுட்டு நூத்தி எட்டு தடவை அந்த ஓம் குருவே நமக அல்லது ஓம் குருவே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை இதை ஒன்பது முறை சுத்தி வந்து சுத்தி வர வேண்டும். இந்த பரிகாரத்தை மூன்று வியாழக்கிழமை செய்ய வேண்டும். இந்த குரு பயிற்சியில எனக்கு கிடைத்த தகவலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த கொண்டைக்கடலை மாலையாகவும் சாற்றலாம். அதாவது எண்ணிக்கை எப்படின்னா இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் குரு பகவானுக்கு மாலையாகவும் சாற்றி வழிபடலாம். அப்புறம் என்ன செய்யணும், பூஜையில் அந்த கொண்டைக்கடலை நம்ம சுண்டல் மாதிரி செஞ்சு வச்சோம்னா அதை வந்து நம்ம பிரசாதமா கொடுக்கலாம். அடுத்தது வந்து பூஜையில அந்த கொண்டக்கடையில கொண்டக்கடலையை வாங்கி அர்ச்சகத்தையே தானமா கொடுத்து அவர்கிட்ட கொடுத்துடலாம். அர்ச்சகத்தையே கொடுத்தா அவர் அதை செஞ்சு இது பண்ணிடுவார். அவர்கிட்ட தானமா கொடுத்துட வேண்டியும் கொடுத்துடணும். அப்படி செய்யலாம். இப்ப இப்படி செஞ்சுக்கிட்டு வந்தோன்னு வச்சுங்களேன், பிளட் ப்ரெஷர் உண்மையிலேயே குணமாகும் என்று ஒரு ஆன்மீக தகவல் எனக்கு கிடைத்தது. அதை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் செஞ்சு பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு மீறிய சக்தி என்பது ஒன்று இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த குரு பயிற்சி நாளில் அந்த விஷய அந்த ஒரு நல்ல தகவலை நீங்கள் அனைவரும் கடைபிடித்து வ வந்தால் உங்களுக்கு எந்த பிளட் பிரஷரும் கிடையாது, எல்லா நோய்களும் குரு பகவான் அருளால் குணமாகும் என்று கூறிக்கொண்டு, அதோட குரு பகவானின் அருளும் பார்வையும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவரை மனமுருக பிரார்த்தனை செய்கிறேன். இது அடுத்தது, இப்ப நம்ம சிவாஜி கணேசனுடைய ரசிகர்களுக்காக சிவாஜி கணேசன் நடித்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற பல படங்கள் இருக்கிறது. அவர் முன்னூறு படத்துக்கு மேல நடிச்சிருக்கிறார். அதுல நிறைய படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுல அதை பத்தி சில படங்கள் நான் ஒரு அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க, அத மாதிரி நான் வந்து சில படங்களை மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன் இங்கே. அதுல சிவாஜி நடித்த முதல் படம், ஃபர்ஸ்ட் படத்திலேயே அவர் பேசும் முதல் வசனம் என்னன்னா சக்சஸ் அப்படிம்பார்.
சக்சஸ் அந்த படம் அவர் சொன்ன வசனம் மாதிரியே சக்சஸ் ஆயிடுச்சு. அன்றைய காலகட்டத்தில் நூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவருடைய முதல் படமான பராசக்தி நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி சிவாஜி உச்சம் தொட வைத்தது ஒரே படத்தில் ஒரே இரவில். அதுதான் ஃபர்ஸ்ட் படம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த திரும்பிப்பார் படத்திற்கும் பராசக்தி மாதிரி கலைஞர் தான் வசனம் எழுதியிருக்கிறார். அதுல சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நெகட்டிவ் ரோல், அந்த நெகட்டிவ் ரோல் நடிச்சும் வசூலில் நல்ல வரவேற்பை பெற்றது அந்த திரும்பிப்பார் படம். அடுத்து தெனாலிராமன் ஒரு படம். அந்த படமும் அவர் தெனாலியா நடிச்சிருப்பாரு. அந்த படமும் ரசிகர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த உத்தம புத்திரன் என்ற வரலாற்று அதிரடி திரைப்படம். அந்த வரலாற்று திரை அதிரடி திரைப்படத்தில் அதுவும் ரசிகர்கள், அது ரெண்டு வேஷம், அதாவது டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள். அந்த படமும் நூறு நாட்கள் கடந்து ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த ஆதரவை பெற்ற பெற்றது. அதுல ரெண்டு வேஷம் அவர். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன், சொல்லவே வேண்டாம், அந்த படத்தில் கட்டபொம்மனாகவே மாறியிருப்பார் சிவாஜி. இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வாரங்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். அதுலதான் அவருக்கு எகிப்து அதிபர் வந்து அவருக்கு வந்து பட்டம் இது கொடுத்த விருது கொடுத்தாரு. அப்புறம் அது பத்தி ஒரு வீடியோ நான் தனியாவே போட்டிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த இரும்பு திரை, இதுவும் நூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. அதே வருடத்தில் வெளிவந்த தெய்வ பிறவி அப்படிங்கிற படம், அதுல எட்டாவது தேசிய திரைப்பட விருதுகளை அந்த படம் பெற்றதோடு பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற படம் தெய்வ பிறவி. அதற்கு அடுத்ததாக படிக்காத மேதை. நம்ம படிக்காத மேதை படிக்காத மேதைங்கிற அவருக்காகவே இந்த டைட்டிலை வச்சு படிக்காதமாக மேதையாகவே வாழ்ந்து அப்படத்தில் அப்பாவியாக நடித்து அந்த கேரக்டரை வெளுத்து வாங்கியிருப்பார் சிவாஜி கணேசன். அதுவும் வெற்றி படமாக அவருக்கு அமைந்தது. அடுத்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் தங்கை பாசத்தை காட்டியது பாசமலர். இன்னை வரைக்கும் அண்ணன் தங்கை படத்துக்கு ஒரு படத்தை உதாரணம் சொல்றா திரைப்பட வரலாற்றிலேயே பாசமலர் தான். அதை அடிச்சுக்க இன்னும் இன்னும் இந்த தேதி வரைக்கும் படம் கிடையாது. அதை பார்த்து காப்பி அடிச்சு தான் நிறைய படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்று வரை அந்த படத்தை ஓவர்டேக் செய்ய எந்த படமும் கிடையாது. இருபத்தி ஆறு வாரங்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது அந்த படம். அடுத்து சரஸ்வதி சபதம். சரஸ்வதி சபதம்னா அது பார்த்தீங்கன்னா ஐயோ சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. அந்த படம் நூறு நாள் கடந்து ஓடிய படம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நவராத்திரி இந்த மாதிரி சமயங்கள்ல சரஸ்வதி சபதம் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க டிவியில.
அடுத்தது எண்பதுகளில், கடைசியாக எண்பதுகளில் சிவாஜி கணேசன் நடித்த முதல் மரியாதை படம் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. பல தடவைகள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வருகிறது. இன்றைய நிலவரப்படி நிறைய இடத்துல தியேட்டர்ல இன்னைக்கும் ரிலீஸ் செய்யப்பட்டு ரிலீஸ் செய்யப்பட்டு சிவாஜி ரசிகர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டு வருகிற வருகிற படம் முதல் மரியாதை. அது கூட முப்பத்தி மூணாவது தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த தமிழ் படத்திற்கான விருதை வென்றது. மேற்கண்ட படங்கள் மட்டுமல்ல, அவர் நடித்த பெரும்பாலான படங்கள் வெற்றி பெற்ற படங்கள் தான். அடுத்த அடுத்த வீடியோக்களில் அவை பற்றி நாம் பார்க்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து இன்று விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி அடுத்த மா அடுத்த சந்திப்பில் மிக விரைவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.